ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வைகுண்ட ஏகாதசி விரதம் என்னைக்கு வருது, என்னைக்கு கண்ணு முழிக்கணும், என்னைக்கு விரதத்தை முடிக்கணும், வைகுண்ட ஏகாதசி அப்போ வரக்கூடிய ஒரு கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய மண் விளக்கு வழிபாடு ஒன்று இருக்குது, தீப வழிபாடு. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவு போட்டு ரொம்ப நாளாச்சு, மன்னிச்சிருங்க. சபரிமலை போயிட்டு வந்தேன், கொஞ்சம் வேலை இருந்ததுனால போட முடியாமல் போச்சு. இனி அடுத்தடுத்து பதிவுகள் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி விரதம் என்னைக்கு தொடங்குது, என்னைக்கு கண் முழிக்கணும், என்னைக்கு விரதத்தை முடிக்கணும், அதுக்கப்புறம் இருக்க ஒரு சிறப்பு வழிபாடை பற்றி தான் சொல்ல போகிறேன். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஏகாதசி திதி வருது. மறுநாள் காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்கிறதா ஒரு சிலரும், ஒம்பது இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கிறதா சிலரும் சொல்கிறாங்க. நான் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறதால ஒம்பது இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இப்போ என்ன குழப்பம் வரும் அப்படின்னா, என்னைக்கு கண்ணு முழிக்கணும், ஏன்னா ரெண்டு நாள் ஏகாதசி வரதால் எப்படி கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, பஞ்சாங்கத்துப்படி எப்படி கணக்கு வரும் அப்படின்னா, சூரியன் உதயமாகும் போது என்ன திதி இருக்கோ அதுதான் அன்னைக்கான திதி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் போது தசமி தான் இருக்குது. அதனால நாளைக்கு திதி தசமியாக தான் கணக்கு எடுத்துப்பாங்க. நாளைக்கு ஏகாதசியை எடுத்துக்க முடியாது. வெள்ளிக்கிழமை தான் சூரியன் உதயமாகும் போது ஏகாதசி திதி இருக்குது. ஏன்னா ஒன்பது வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுதான் ஏகாதசி திதி. அப்போ நீங்கள் கண்முழிக்க வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு தான். நாளைக்கு விரதத்தை எப்படி தொடங்கணும் அப்படின்னா, வியாழக்கிழமை நாளைக்கு மத்தியான உணவு எடுத்துக்கிட்டு இரவு உணவை தவிர்த்திடணும். முடிஞ்ச அளவுக்கு பால், பழம், எளிமையான உணவுகள், முடியாதவங்க ஜூஸ், அந்த மாதிரி எளிமையான உணவுகள் எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் வந்து விரதமாக இருக்கிறது நல்லது. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை பரமபத வாசல் திறக்கும். ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு டைம் இருக்கும், நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே. அதை வழியாக தரிசனம் பண்ணி பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு விரதத்தை தொடங்கணும். தொடங்கி மறுநாள் காலையில் சனிக்கிழமை ஏழு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுற வாக்கிய பஞ்சாங்கத்தில் துவாதசி இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வரைக்கும் சிலர் வந்து எட்டு மூணு இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் துவாதசி தேதியில் தான் உங்களோட விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அதாவது பாரணை அப்படின்னு சொல்லக்கூடிய இலை போட்டு நெல்லி, சுண்டைக்காய், அகத்துக்கீரை எல்லாம் சமையல் பண்ணி, கட்டாயம் இதெல்லாம் சமையல் பண்ணி பெருமாளுக்கு படைச்சிட்டு நம்மளோட விரதத்தை முடிச்சுக்கணும். அதாவது வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக உபவாசம், சாப்பிடாம காலையிலிருந்து இரவு கண் முழித்து மறுநாள் காலையில் தான் உணவு எடுத்துக்கணும். இதுதான் வந்து வைகுண்ட ஏகாதசி விரதத்தில் கடைப்பிடிக்க வேண்டிய முறை. மற்றபடி விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இதை முடியாதவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க நடக்கணும் அப்படின்னா, அவங்க என்ன மாதிரி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னா, மண் விளக்கு தீபம் அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. இந்த ஏகாதசி அப்பயே தொடங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா, நாளைக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் ஏகாதசி வந்தோடனே ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாதவங்க என்ன பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். இந்த துளசி செடி முன்னாடி ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி உங்களோட கோரிக்கை என்னவோ அதை சொல்லி ஆறு நாள் தீபம் ஏற்றணும். எப்படின்னா, வைகுண்ட ஏகாதசியிலேருந்து உங்களுக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு இரவு வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து மனசால சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, அந்த துளசி செடிக்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இவ்வளோதான் இந்த வழிபாடு. ஒருவேளை எங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் ஒரு தீபம், ஒரே ஒரு விளக்கு ஏற்றினா போதும். நீங்கள் பூஜை ரூமில் ஏற்றுற விளக்கு உங்கள் கணக்கு, அது எத்தனை வேணால் நீங்கள் ஏற்றிக்கிங்க. வெளியில் ஏற்றும் போது ஒன்று ஏற்றணும், துளசி செடிக்கிட்ட ஏற்றுனா ரெண்டு ஏற்றணும். ஏற்றி அந்த தீபத்துக்கிட்ட உங்களோட கோரிக்கையை சொல்லுங்கள். அது எப்படிப்பட்ட மலையளவு உள்ள கோரிக்கையாக இருந்தால் கூட உடனே நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த துளசியை வந்து பார்க்குறது புண்ணியம். அது பேரை சொன்னால் பாவங்கள் அழியும். துளசியை வணங்குறவனுக்கு எப்போவுமே என்னோடய அருள் இருக்குது. துளசி முன்னாடி தீபம் ஏற்றி வழிபடுறவனோட கோரிக்கையை உடனே நிறைவேற்றுவேன்னு பகவான் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த விருட்ச சாஸ்திரத்தில் துளசி வழிபாட்டை பற்றி சொல்லும்போது ரொம்ப உயர்வாக சொல்லுவாங்க. ஏன் இந்த வழிபாடு வந்து இன்றைக்கி சிறப்பு அப்படின்னா, நீங்கள் வந்து ஏகாதசி அன்னைக்கு துளசியை பறிக்கக்கூடாது, முத நாள் தான் பறிக்கணும் அப்படின்னு சில சம்பிரதாயம்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட உயர்வான துளசி முன்னாடி நீங்கள் போய் சொல்லும்போது பெருமாள் கழுத்தில் மாலையாக இருந்துக்கிட்டே அவருக்கு உங்களோட கோரிக்கையை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா. என் பக்தன் என்னை நான் நம்பி இந்த கோரிக்கையை வேண்டான், நீங்கள் உடனே பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு பெருமாளை நச்சரிக்குமா. அப்படி வந்து எத்தனையோ மீள முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு எளிமையான தீர்வு இது. கட்டாயம் நாளைக்கு தொடங்கி இந்த வழிபாட்டை எல்லாரும் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஏகாதசி சம்மந்தப்பட்ட பதிவெல்லாம் அடுத்து கொடுக்குறேன். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.